வணக்கம் நண்பர்களே, நான் உங்க துர்கா கிஷோர். நான் இப்போ உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ராப்ளம் பத்தி சொல் சொல்றதுக்கு அதே மாதிரி ஐஎம்சியில் ஒரு ஹீரோ ப்ராடக்ட் இருக்கு, அதை பத்தி உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலாமான்னு இந்த வீடியோ பண்றேன். என்னன்னா நம்ம இன் இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல ரொம்ப அதிகமான பேர் ஒரு ப்ராப்ளம் அதிகமாக ஃபேஸ் பண்றாங்க. என்னன்னா சடனா வீட்டுக்கு பெரியவங்க போயிடுவாங்க போயிடுறாங்க. எதனாலன்னா ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வருது. ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் ஆனது எதுக்கு வருதுன்னா நம்ம பிளட்ல பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாக கொண்டுகிட்டே போயிடுது, அதனால தான் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வருது. பிளட்ல பேட் கொலஸ்ட்ரால் எது எதுக்கு அதிகமாகுதுன்னா நம்ம யூஸ் பண்ற ஆயில், நம்ம வெளியே சாப்பிட்ற சாப்பாடுல அவங்க யூஸ் பண்ற ஆயில், அதனால அதே மாதிரி பொல்யூஷனால பிளட்ல பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாக போய்கிட்டே இருக்கு. இது கம்மி பண்ணா இந்த ப்ராப்ளம் நம்ம எப்படி தடுக்கணும் ஆனா நம்மளுக்கு இம்யூனிட்டி வேணும். அதே மாதிரி ஐஎம்சில ஒரு ஹீரோ ப்ராடக்ட் இருக்கு, அதை பத்தி பேசுறேன். இது ஐஎம்சியோட ஸ்ரீ துளசி. ஸ்ரீ துளசினா அஞ்சு விதமான துளசியோட தயாராகிற ப்ராடக்ட். இதுல ஷியாம துளசி, வன துளசி, நிம்பு துளசி, ராம துளசி, லக்ஷ்மி துளசி அஞ்சு துளசி இருக்கு. இது எல்லாமே நம்ம யூஸ்க்கு, நம்ம உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் கரைக்கிறதுக்கு, நம்ம యొక్క இம்யூனிட்டி பூஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப நல்லா யூஸ் பண்றது. அதே மாதிரி கோல்டு கஃப், நம்ம இரும்பல், காய்ச்சல், அதே மாதிரி கோல்டு வந்தாலும் எல்லாம் இந்த மாதிரி வகையான ப்ராப்ளம்ஸ் கூட கம்மி பண்றது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ఇప్పుడు நான் சொல்றது இல்லை, ஒரு வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். இது இப்போ நம்ம இதை பத்தி பேசலாம். இது என்னன்னா உங்களுக்கு எல்லாருமே தெரியும், பானிபூரி கப்பா ஃபேமஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி தர்மாகோல் ஷீட் சொல்றாங்க. இது பயோ பெட்ரோலியம் மெட்டீரியல் ஃப்ரெண்ட்ஸ். இது பூமியில போட்டா எவ்வளவு நாள்ல கரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றீங்களா? சார்ட் பண்றீங்களா? இந்த வீடியோ பார்த்தவங்க சார்ட் பண்ணுங்க. இது ரொம்ப வருஷமானாலும் கரைக்காது. ஹண்ட்ரட் இயர்ஸ், தௌசண்ட் இயர்ஸ், நூறு வருஷமானாலும் கரைக்காது, ஆயிரம் வருஷமானாலும் கரைக்காது, அப்படியே இருக்கும். இது என்னன்னா நம்ம உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலுக்கு ஈக்குவலா எடுத்துக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம சாப்பிட்றதுனால, இது ஸ்ரீ துளசி சாப்பிட்றதுனால என்ன என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு இப்ப காமிக்கிறேன், நீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்க இது இதுல தண்ணி போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ நேரமா கீழே வரும் கரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்? கரைக்குமா? கரைக்கவே கரைக்காது. எத்தனை நாளா இருந்தாலும் அந்த மாதிரி அப்படியே இருக்கும். இதுல நம்ம டெய்லி சாப்பிட்ற சா தண்ணியில ஸ்ரீ துளசி போட்டு சாப்பிட்டா இது early morning early morning empty ஸ்டொமக்கோடு ஒரு டம்ளர் சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு இது த்ரீ டு ஃபைவ் டிராப்ஸ் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ? த்ரீ டு ஃபைவ் டிராப்ஸ் போட்டா போதும். இது போட்டு சாப்பிட்டா என்ன ஆகுவான்னு இப்ப பாருங்க. இது జలుబు అంటే கோல்டு, கஃப், இரும்பல், అలాగే காய்ச்சல் எல்லாமே யூஸ் ஆகுது. அதே மாதிரி நம்ம ஸ்கின் மேல ஏதாவது சீமி ஏதாவது குட்டிச்சு, கொசு எல்லாம் குட்டிச்சு, ஓ இது வருது, என்னது இச்சிங் வருது. அப்போ இது ஒன் டிராப் போட்டு இப்படி ரஃப் பண்ணா போதும், அது கிளீன் ஆகும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னாச்சு? இது சார் ஆயிரம் வருஷமானாலும் நீங்க கரிகாதுன்னு சொல்றீங்க, இப்போ கொஞ்சம் நிமிடங்களே கரிஞ்சிச்சு, என்னது இது அசிடா అని இப்போ புதுசா பாக்குறவங்களுக்கு டவுட் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாருங்க, இது நான் இப்பவே டைரக்டா சாப்பிடுறேன் பாத்தீங்களே. அதே மாதிரி கையில போட்டுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏதாவது ஆச்சா ஃப்ரெண்ட்ஸ்? என்னன்னா இது முதல்ல நான் பார்த்த பிறகு பா பார்த்தம்போது எனக்கு ரொம்ப கொஸ்டின்ஸ் மைண்ட்ல வந்துச்சு. என்னது இது, இது பூமியில போட்டா எவ் எவ்வளவு வருஷமானாலும் கரைக்காது, ஆனா இது கொஞ்சம் நிமிடங்கள்ல கரைஞ்சிச்சு. நம்ம இது சாப்பிடுறோம்னு சொல்றாங்க, உள்ள நம்ம உடம்புல ஆர்கான்ஸ் எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவ் இல்லை, இது சாப்பிட்டா அது கூட இந்த மாதிரி ஹோல் பட்டா எப்படி ஆகும் ஆனா எனக்கு டவுட் வந்துச்சு. அப்போ எனக்கு இந்த ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணவங்க இந்த மாதிரி கையில போட்டு பார்த்தா காமிச்சாங்க. ஏதாவது ஆச்சா ஃப்ரெண்ட்ஸ்? எதுவும் ஆகல. அதே மாதிரி நாளைக்கு உள்ள போட்டு சாப்பிட்டாங்க, சாப்பிட்றதுனால எதுவும் ஆகல, எனக்கும் எதுவும் ஆகல. இப்போ நான் இந்த ப்ராடக்ட் ஃபோர் இயர்ஸா நான் யூஸ் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ப்ராடக்ட். இதனால எனக்கு கரை எனக்கு குறைக்கிற என்னென்ன ப்ராப்ளம்ஸ் கம்மி ஆயிடுச்சுன்னா, எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அதிகமா இருக்கு டஸ்ட் அலர்ஜி. அந்த டஸ்ட் அலர்ஜி கம்மி ஆயிடுச்சு. அதே மாதிரி இம்யூன் பூஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இது கரோனா டைம்ல கரோனா டைம்ல இம்யூன் பூஸ்டரை கூட நல்லா ப்ரமோட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஓன்லி அஞ்சு விதமான துளசியோட தயாராகிற இன்ஸ்டன்ட் எக்ஸ்ட்ராக்ட், அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இது இதுல எதுவும் இல்லை. அதே மாதிரி இது ஒரு ஆள் சாப்பிட்டா எர்லி மார்னிங் மார்னிங் சாப்பிடலாம், அதே மாதிரி ஈவினிங் வரை டென் டிராப்ஸ் வரை சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதனால என்னன்னா நம்ம உடம்புல பிளட்ல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் இதே மாதிரி கரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கம்மி கொண்டு கம்மி கொண்டுகிட்டே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால இது சாப்பிட்றதுனால நைன்டி பர்சன்ட் ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வராது. எதனாலன்னா நம்ம உடம்புல பிளட்ல இருக்கிற பேட் கொலஸ்ட்ரால் கரைஞ்சிக்கிட்டே போனா என்ன ஆகுது, கிளியர் ஆகுது. பிளட்ல பேட் கொலஸ்ட்ரால் பேருக்கிட்டே போனா என்ன ஆகுது, கேப் கம்மி ஆகுது, நர்வஸ் சிஸ்டம் எல்லாம் க்ளோஸ் ஆகி ஒரு நாள் கிளாட் ஏற்படுது, ஹார்ட் ப்ராப்ளம் வருது. ஆமா இல்லையா? இப்ப என்ன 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 பண்றாங்க டாக்டர், அங்க கிளாட் ஆயிடுச்சு உங்களுக்கு, ஹார்ட்ல கிளாட் இருக்கு, அது அதுல ஸ்டண்ட் போடணும்னு சொல்றாங்க. ஸ்டண்ட் என்ன, எங்க கிளாட் ஆயிடுச்சோ அங்க ஓபன் பண்ணி ஒரு ஸ்டண்ட் போடுவாங்க, அவ்வளவுதான். இது டெய்லி சாப்பிடுறதுனால இங்க பிளட்ல இருக்கிற கிளாட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எல்லாமே கரைஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இது ஏஜோட லிமிட் இல்லை, எல்லாமே யூஸ் பண்ணலாம். அப்பவே பிறந்தவங்க பசங்களோட நம்ம யூஸ் பண்ண வைக்கலாம். ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்குது, அவங்களும் யூஸ் பண்ணலாம். இதனால என்னன்னா நம்ம உடம்புல இம்யூன் பூஸ்டர் ஆகும். அதே மாதிரி காய்ச்சல், இரும்பல், ஃபீவர் எல்லாமே கம்மியாகிறதுக்கு நல்லா யூஸ் ஆகும். ஹார்ட்ல நம்ம உடம்புக்கு என்னன்னா பிளாட் பேட் கொலஸ்ட்ரால் கரைக்கிறதுக்கு ரொம்ப நல்லா யூஸ் ஆகுது. இந்த ப்ராடக்ட் அதை யூஸ் பண்றதுனால நம்மளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்ல இருந்து தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தெரிஞ்சவங்க friends, family members, relations, neighbours எல்லாருக்கும் ஹார்ட் ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க நினைக்கிறவங்களுக்கு இது ப்ரமோட் பண்ணுங்க. இதோட காஸ்ட் இருநூத்தி பத்து ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். இருநூத்தி பத்து ரூபாய் எம்ஆர்பி. ஐஎம்சியில் ஐடி போட்டா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வரும் ten percent, one eighty nine rupees வரும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஒரு ஆள் சாப்பிட்டா ரெண்டு மாசம் கம்பல்சரியா வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு மாசம்னா அறுபது நாள் டை கம்பல்சரி வரும். டெய்லி போட்டு போடுறது எப்படி சாப்பிடணும்னா, எர்லி மார்னிங் நம்ம எம்டி ஸ்டமக்கோட ஒரு கிளாஸ் சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு த்ரீ டு ஃபைவ் டிராப்ஸ் போட்டு சாப்பிடலாம். அப்புறமா நம்ம வெளியே போறோம், வாட்டர் பாட்டிலோ two drops, one litre two drops போட்டு சாப்பிடலாம். இல்லாம டீல சுடு டீல போட்டு சாப்பிடலாம். అలాగే அதே மாதிரி ஈவினிங் நைட் டைம் ஒரு டூ டிராப்ஸ் சாப்பிட்டு படுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டெய்லி டென் டிராப்ஸ் வரை சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்ட்ராடினரி ப்ராடக்ட் ஃப்ரெண்ட்ஸ். இது ஐஎம்சியோட ஸ்ரீ துளசி. இது நம்ம சாப்பிட்டா எந்த மாதிரி டேஸ்ட் இருக்குமானு உங்களுக்கு நான் ஒரு வாட்டி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிளாஸ் வாட்டர்ல போட்டு போட்டுக்கிட்டோம், சுடு தண்ணி போடணும். சுடு தண்ணி இல்லாம இருந்தா மாமூல் நார்மல் வாட்டர் பரவாயில்லை. இதுல பாருங்க, நான் ஒரு அஞ்சாறு டிராப்ஸ் போட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணலாம். நம்ம இது டேஸ்ட் கூட ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி மவுத் ஃப்ரெஷ்னராக கூட ரொம்ப யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, எக்ஸ்ட்ராடினரி ப்ராடக்ட். ஓகே, இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு யாராவது யூஸ் ஆகுமானா ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ரொம்ப வீடியோஸ் நான் நான் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களிருந்து நான் கேட்டுற என்னன்னா, காமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருக்கு, இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது யூஸ் பண்ணீங்க, யாராவது யூஸ் பண்ணிருக்காங்கன்னா அவங்களோட ரிசல்ட்டும் இதுல போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்க துர்கா கிஷோர்.